ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் 2025ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இந்த ஜனவரி மாதத்திலே இந்த 1ஆம் நாளிலே அதிகாலையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். மிஸ்பா தீர்க்க தரிசனத்தின் ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டிலும் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி, உங்களை கனம்படுத்தி, உங்களை உயர்த்துவாராக. நீங்கள் எல்லா ஸ்தலத்திலும் எல்லா ஸ்தானங்களிலும் உயர்ந்திருப்பீர்களாக என்று இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் பெருக செய்வாராக. நீங்கள் இடம் கொண்டு வளம் கொண்டு பெருகுவார்களாக. கர்த்தர் உங்களை சந்தன மரத்தை போல் வாசனை வீற்றுகளாகவும், கேதுரு மரத்தை போல் பலமுள்ளவர்களாகவும், ஆமேன், அத்தி மரத்தை போல் அடையாளங்களாகவும் வைப்பாராக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். பரவி போகிற ஆற்றை போல இவ்வாண்டு நீங்கள் இருப்பீர்களாக. உங்களுடைய கூடாரங்கள் அழகாகவும், யாக்கோபின் கூடாரங்களை போலவும் இஸ்ரவேல் கோத்திரங்களை போலவும் நீங்கள் பெருகப்படுத்தி இந்த 2025ஆம் ஆண்டிலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கால வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திலே இந்த ஆண்டின் வாக்குத்தத்தத்துக்காய் காத்திருக்கும் போது கர்த்தர் எங்களோடு கூட பேசியது வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே அந்த கடைசி பகுதி, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான். திறந்த வாசலை இவ்வாண்டு கர்த்தர் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார், அது ஒருவனும் பூட்ட மாட்டான், யாரும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை. யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொன்னார், ஆமென், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், மோசேயோடு இருந்தது போலவே உன்னோடு கூட இருக்கிறேன், நீ உயிரோடு உள்ள நாளளவும் ஒருவனும் உனக்கு எதிரே எதிர்த்து நிற்பதில்லை. ஆமென், ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. இவ்வாண்டிலே கர்த்தர் சொல்லுகிறார், உனக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக, உங்கள் தொழிலுக்காக கர்த்தர் திறக்கிற வாசலை, உன் ஊழியத்திற்காக கர்த்தர் திறக்கிற வாசலை ஒருவனும் பூட்ட மாட்டான். அல்லேலூயா. ஈசாக்கு துறவு தோண்டினான். ஆமென். கோராக்கின் புத்திரர்கள் அதை மூடி போட்டார்கள். ஆமென். ஏசேக்கு சித்னா என்று 2 முறை அதை மூடி போட்டாலும் 3வது முறை ஆமென் அவன் துறவு தோண்ட பொழுது கர்த்தர் அவனுக்கு ஒரு ரெகபோத்தை கட்டளைத்தார். திறக்கப்பட்ட ஊற்று அவனுக்கு கொடுத்தார். அங்கே அவனோடு கூட வாக்குவாதம் செய்யவில்லை. அல்லேலூயா. இந்த வருடம் உனக்கு எதிரே யாரும் நிற்க முடியாது, யாரும் உன் கதவை பூட்ட முடியாது, யாரும் வாக்குவாதம் செய்ய முடியாது. ஏனென்றால் கதவுகளை திறக்கிறவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உனக்கு முன்பாக கதவுகள் பூட்டப்படாது இருக்கும்படிக்கு அவர் கதவுகளை திறக்கிறார், திறந்த வாசலை வைக்கிறார். இதோ இதோ என்ன அதுக்கு முன்னால் இருக்க வார்த்தைகளையும் படிக்கணும். ஆண்டவர் சொல்றார், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல் இருந்தபடினாலே உனக்கு திறந்த வாசலை வைக்கிறேன். ஏன் ஆண்டவர் உனக்கு திறந்த வாசலை வைக்கிறார் தெரியுமா? உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உன்னை ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். நீங்கள் யார் என்பது தெரியும். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் அவருடைய நாமத்தை நீ மறுதலியாமல் இருந்ததினாலே, அவரை நீ மறுதலியாமல் இருந்ததினாலே, எல்லா சூழ்நிலையிலும் நான் இயேசுவின் பிள்ளை என்று உணர்ந்து நீ வாழ்ந்ததினாலே, இயேசுவுக்காக ஏதாச்சும் செய்யணும் என்று சொல்லி நீ ஓடினதினாலே ஆண்டவர் இந்த ஆண்டிலே உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். உன் பலவீனத்தையும் கருதாமல், உன்னுடைய சூழ்நிலைகளையும் பார்க்காமல் கர்த்தருக்காய் ஏதாச்சும் செய்யணும் என்று நினைத்த வாலிப தம்பி, தங்கச்சி, அருமை சகோதரியே, தாயாரே, கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார், இந்த வருஷம் உனக்கு திறந்த வாசல். அல்லேலூயா. இந்த திறந்த வாசலை ஒருவனும் பூட்ட முடியாது. கர்த்தருக்கு நீங்கள் யார் என்று தெரியும். நீ தூரத்தில் இருக்கும் போதே அவர் உனக்கு அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை ஒவ்வொரு வருஷமும் வாக்குத்தத்தத்தோடு கூட கர்த்தர் தன்னுடைய நாமத்தை நமக்கு சொல்லுவார். இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கு அவருடைய நாமத்தை சொல்லியிருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. இந்த 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமேன், ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். அல்லேலூயா. பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும், பரிசுத்தமுள்ளவரும், ஆமேன், சத்தியம் உள்ளவரும், தாவீதின் திறவுகோலை உடையவராகிய கர்த்தர். அல்லேலூயா. தாவீதின் திறவுகோலை உடைய கர்த்தர் இவ்வாண்டு உனக்கு முன்பாக நிற்கிறவர். தாவீதின் திறவுகோலை உடைய கர்த்தர். தாவீதின் வம்சம் போல் உம்முடைய வம்சம் விழுந்து போயிருக்கிறதோ, தாவீதின் கூடாரத்தை போல் உன்னுடைய கூடாரம் விழுந்து போயிருக்கிறதோ, இவ்வாண்டிலே கர்த்தர் விழுந்து போன உன் தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்து கட்டுவார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் கட்டுவார். கர்த்தர் தாவீதின் தேவன், அவர் திறவுகோலை உடையவர். அல்லேலூயா. சாவியே அவர்களை தான் உண்டு. அவர் மரணத்தை வென்றார், பாதாளத்தை வென்றார், சாத்தானை வென்றார். மரணத்தின் வழியாய் சென்று பாதாளத்தை வென்று, ஆமேன், அல்லேலூயா, அவர் சத்துருவின் கையில் இருக்கிற சாவியை பிடுங்கி ஜெயத்தை கொண்டவராய் வந்தார். அல்லேலூயா. அந்த தேவன் கையிலே திறவுகோல் உண்டு. தாவீதின் திறவுகோலை உடைய கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். உனக்கு ஒரு வாசல் வைப்பேன்னு சொல்லல, உனக்கு முன் இருக்கிற வாசலை அவர் திறக்கிறார். நீ அடைக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம். மோசே எகிப்திலிருந்து வரும்போது இந்த பக்கம் வனாந்திரம், அந்த பக்கம் மலைகள், நடுவில் செங்கடல் நிற்கும் போது அவனுக்கு வழி அடைக்கப்பட்டிருந்தது. ஆமேன். ஆனா கர்த்தர் செங்கடலை பிளந்து வழியை காட்டினார். அல்லேலூயா. இவ்வாண்டிலும் கர்த்தர் உனக்கு வழியை காட்டுவார். மீகா எழுதின தீர்க்கதரிசனத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். இந்த 2025 தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்பாக கடந்து போகிறார். தடைகளை நீக்கி வாசலுக்குள்ளே உட்பிரவேசித்து ஆமேன் அவர் கடந்து போவார். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடப்பார். ராஜா முன்னாலே போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார். உனக்கு முன்பாக கர்த்தர் கடந்து செல்வார். உனக்கு முன்பாக கர்த்தர் உருவிய பட்டயத்து கூட கடந்து செல்வார். ஆமேன். தடைகளை நீக்கி, தடைகளை உடைத்து, தடைகளை பிளந்து, அல்லேலூயா, உன்னை வாசல் வழியா உட்பிரவேசிப்பார். ஆமேன். 2025ஆம் ஆண்டு அல்லேலூயா, நீ கானானுக்குள்ள பிரவேசிச்சிட்ட. அல்லேலூயா. கானானுக்குடைய ஆசீர்வாதத்தை நீ அனுபவிக்க போகிற வாசல் உனக்கு திறந்திருக்கிறது. கர்த்தர் எல்லா வாசலையும் திறக்கிறார். உறவுகளிலே அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள், குடும்பங்களில் உறவுகளில் அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள், சுகம் என்ற ஒரு ஆரோக்கியத்தை தேடி ஆமேன் பலவீனத்தோடு கூட படுத்து கொண்டு இதை பார்த்திருக்கலாம். ஆமேன். உனக்கு சுகத்தின் வாசலை கர்த்தர் திறக்கிறார். வறுமை, கடன், போராட்டம், ஆகாரம் இல்லை, சாப்பிடக்கூட ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கை முழு கடனிலே முழுதனும் சொல்லி ஆமேன் கடனினால் அழுத்தப்பட்டிருக்கலாம், உறவுகளால் அழுத்தப்பட்டிருக்கலாம். ஆமேன். உன்னுடைய பிசினஸ் எல்லாம் தோண்டு போய் எல்லாம் மூடி முடிஞ்சது என்று சொல்லி நினைத்திருக்கலாம். ஆனால் இந்த கால வேளையில உனக்கு ஒரு சத்தியத்தை சொல்லுகிறேன். ராஜா உனக்கு முன்பாக கடந்து போகிறார். அவர் தடைகளை உடைப்பார். அல்லேலூயா. அவர் வாசல் வழியே உட்பிரவேசிப்பார். கர்த்தர் உன் முன்னணியிலே இந்த 25ஆம் ஆண்டிலே கடந்து போவார். கர்த்தர் வல்லமை உடையவர். கர்த்தர் பராக்கிரமம் செய்கிறார். எரேமியாலே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரோ பயங்கர பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. ராஜா உனக்கு முன்பாக நடந்து போவார். யார் இந்த ராஜா?
மகிமையின் ஆண்டவர். வாசல்களை கதவை உயர்த்துங்கள், ராஜா வருகிறார். யார் இந்த ராஜா? அவர் மகிமையின் ஆண்டவர். யெகோவா என்பது அவருடைய நாமம். அவர் உனக்கு முன்பாக ஆமென் கடந்து செல்லுவார். உனக்கு முன்பாக அவர் கடந்து செல்வார். வாசல்கள் பூட்டப்படாதிருக்க உனக்கு முன்பாக 25ஆம் ஆண்டிலே ஆண்டவர் கடந்து வருவார். யோசுவா யோர்தானை கடந்து பின்பு பிறகு யோசுவா வந்து நின்றான். யோசுவாக்கு முன்பாக எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது. ஆமேன். அவன் கானானின் எல்லைக்குள் வந்தான். ஆனா எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது. எரிகோ யோர்தானை கடந்துட்டான். ஆனா எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது. எரிகோ கானானை மறைத்திருந்தது. அடைக்கப்பட்ட சுவர். அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. யோசுவாவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்திலே பார்த்தீர்கள் ஆனால், பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ ஒருவர் அவருக்கு முன்பாக எதிரே நின்றார். ஆமென். இதோ அவன் போய் எரிகோவுக்கு முன்பாக வனாந்தரத்தை ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு எரிகோவை பார்க்கிறான், தன் பிரச்சனைகளை பார்க்கிறான், தன்னை சூழ்ந்து அடைக்கப்பட்டிருக்கிற அந்த மதில்களை பார்க்கும்போது உருவிய பட்டயத்தோடு கூட அவர் ஒருவர் வந்து அவருக்கு முன்பாக நின்றார். இவன் பயந்து போய், நீர் எங்களுடையவரா இல்லை அவர்களுடையவரா என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் சேனையின் அதிபதியாய் வந்திருக்கிறேன், நீ நிற்கிறது பரிசுத்த பூமி, ஆமே, உன் கால்களில் உள்ள பாதரட்சையை கழற்றிவிடு என்று சொன்னார். சேனையின் அதிபதியாய் கர்த்தர் உன் நடுவில் வந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த 2025ஆம் ஆண்டிலே சேனையின் அதிபதி யோசுவாக்கு முன்பு போனவர் இந்த வருஷத்தில் உனக்கு முன்பாக கடந்து போவார். ஆமேன். எரிகோ நொறுக்கப்படும். ஒரு பெரிய பட்டணம். எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க 6 வாட்டி சுத்தி வந்தாங்க, 7 வாட்டி சுத்தி வந்தாங்க, எரிகோ உடைந்தது. ஒரு பெரிய பட்டணத்தை ஒரு நாளில் சுத்தி வருவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. தேவன் அதை சுத்தி வருவதற்கு பலனையும் திறனையும் திராணியும் தந்தார். அல்லேலூயா. 7வது நாள் 7 முறை சுத்தி வந்தார்கள். 7வது நாள் 7 முறையும் சுத்தி வருவதற்கு தேவையான பலத்தையும் ஆமேன் திராணியும் அல்லேலூயா அதுக்குரிய ஆண்டவர் சுகத்தையும் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். அவர்கள் நாவுகளிலிருந்து ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதியா சுத்தி வந்த போது 7வது நாளிலே எக்காலம் ஊதும் பொழுது ஆமேன் எரிகோ நொறுக்கப்பட்டது, எரிகோ விழுந்தது. ஆமேன். சேனையின் கர்த்தர் அவர்களுக்கு முன்பே கடந்து போனார். எரிகோ நொறுக்கப்பட்டது. இந்த 2025ஆம் ஆண்டிலே உன் மகளுடைய திருமணத்துக்கு எதெல்லாம் எரிகோவா இருக்கிறதோ, உன்னுடைய மகனுடைய வேலைக்கு எதெல்லாம் எதிராக இருக்கிறதோ, எனக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான மகளே, உன்னுடைய நல்ல வேலைக்காக நீ காத்து கொண்டிருக்கிற, ஒரு நல்ல இடத்துல எனக்கு வேலை கிடைக்கணும் காத்து கொண்டிருக்கிற, எரிகோ போல மதில்கள் உன்னை தடுத்து கொண்டிருக்கலாம். ஆனா இந்த 25ஆம் ஆண்டிலே ஆமேன், சேனையின் அதிபதி உனக்கு முன்பாக போவார். அவர் உருவிய பட்டயத்தோடு கூட கடந்து போவார். அவர் உருவிய பட்டயத்தோடு கூட கடந்து போவார். மீகாவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே ஆமேன் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் உன்னுடைய கை உன் சத்துருக்களின் பிடரியை பிடிக்கும். அல்லேலூயா. இந்த ஆண்டுல ஆண்டவர் என்னோடு கூட பேசும்போது சொன்னார், இந்த ஆண்டு உன் சத்துருனுடைய பிடரியை நீ பிடிப்ப, உன் சத்துரு மேல உன் கை உயர்ந்திருக்கும். ஆமை, இந்த ஆண்டு உன்னை கர்த்தர் உயர்த்துவார். யார் சத்துரு என்று தெரியாமல் ஒரு வாழ்க்கை வாழ்கிற, யார் தான் எனக்கு என்னதான் பண்றாங்கன்னு தெரியாம ஒரு வாழ்க்கையை வாழ்ற, இந்த வருஷம் கர்த்தர் அவைகளை வெளிப்படுத்துவார். இந்த வருஷம் கர்த்தர் அவர்களை காண்பிப்பார். அல்லேலூயா. இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல 3ஆம் அதிகாரத்துல 8-9ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், யூதர் அல்லாத சிலரை நான் உன்னிடத்தில் கொடுப்பேன், அவர்கள் வந்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை தெரிந்து உன்னை பணிந்து கொள்வார்கள். ஆமென். சில மனுஷர்கள் உன் கூடயே தான் இருப்பாங்க. அவங்க யூதர் அல்ல, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. ஆனா தன்னை பரிசுத்தவான்களைப் போல காட்டிக்கொண்டு ஆமேன் இருப்பாங்க. இந்த தேசத்துல கூட அநேகர் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் இந்த வருஷத்துல அவர்கள் தோல் உரித்து காட்டுவார். ஆமேன். ஆண்டவர் அவர்களை வெளிப்படுத்தி காட்டுவார். கர்த்தர் உன் பேரில் அன்பா இருப்பதை காண்பிப்பார். பிலதெல்பியா சபைக்கு சொன்ன இந்த வார்த்தைகள் கர்த்தர் இவ்வாண்டில உனக்கு தீர்க்கமாய் பேசுகிறார். திறந்த வாசலை வைக்கிறார். அல்லேலூயா. ஆமேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 78ஆம் அதிகாரத்திலே அல்லேலூயா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உயரத்துள்ள 23ஆம் வசனத்திலே, அவர் உயரத்துள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து, அல்லேலூயா, உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிடுகிறாராம், வானத்தின் கதவுகளை திறக்கிறாராம். ஆமேன். மன்னாவை வருஷித்தாராம். இந்த வருஷம் முழுவதிலும் நீ ஒரு நாளும் பட்டினியாய் இருப்பதில்லை. ஒரு நாளும் ஆவியின் ஆகாரமோ சரீர பிரகாரமான ஆகாரமோ உபவாசத்தை தவிர மற்ற எல்லா நாளும் உன்னை போஷிப்பார், உன்னை வழி நடத்துவார். வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷம் நடத்தின என் ஆண்டவர் உன்னை நடத்த வல்லமை உடையவர். இந்த வருஷம் முழுவதிலும் கர்த்தர் உன்னை காப்பார். உன் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தில் இருக்கிற தடைகளை உடைத்து திறந்த வாசலை வைக்கிறார். உன்னுடைய பிசினஸ்ல கர்த்தர் உனக்கு திறந்த வாசலை வைக்கிறார். அல்லேலூயா, ஆமேன். கடைசியா நான் பேச போகிறது ஊழியக்காரர்களுக்காக நான் பேசுகிறேன். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா.
ஏசாயாவின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களை இடக்கட்டுகளை அவிழ்த்து அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகள் திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவன் வலது கரத்தை பிடித்து அவனுக்கு சொல்லுகிறதாவது. ஆமென். கோரேச பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், ராஜ்யங்களை கீழ்ப்படுத்தி, ராஜாக்களை கீழ்ப்படுத்தி, ஜாதிகளை கீழ்ப்படுத்தி அவனுடைய வலது கரத்தை பிடித்து ஆண்டவர் அவனுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அல்லேலூயா. வெண்கல கதவுகளை உடைப்பேன், இரும்பு தாப்பாள்களை முறிப்பேன், அந்த காலத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு தருவேன். நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் மீட்பருமானவர், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். இவ்வாண்டிலே கர்த்தர் உனக்கு வெண்கல கதவுகளை உடைக்க போகிறார். திறக்கவே முடியாது என்று சொன்ன வெண்கல கதவுகளை உடைப்பார். ஆமை, இரும்பு தாப்பாள்கள் முறிக்கப்படும், வாசல்கள் பூட்டப்படாது இருக்க, கதவுகள் பூட்டப்படாதிருக்க அவர் உன் கரத்தை பிடித்து உனக்கு துணை நிற்பார். அல்லேலூயா. அவர் எழுப்பின கோரேசுக்காக கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் உனக்கு இந்த வருஷத்துல சொல்லுகிறார், திறந்த வாசலை வைப்பேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தவர். ஆமேன். உனக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவார். அல்லேலூயா. நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரியிற தெரிய அணையாதவர் இந்த வருஷத்துல உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா. ஆகாப்பின் ரதங்களை பார்க்கிலும் வேகமாய் ஓடுகிற எலியாவின் ஆவியை கர்த்தர் உனக்கு தருவார். அல்லேலூயா. இந்த வருஷம் உன் ஊழியம் வல்லமையோடு கூட செயல்படும். கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார். வெண்கல கதவுகளை உடைப்பார். இதெல்லாம் வராது, இது என் குடும்ப சொத்து, முடிஞ்சு போச்சு, அவங்க யாரும் இல்லை, நான் சிக்கி கொண்டிருக்கிறேன், ஒரு 10 ரூபாய் இதுல வராது, முடிந்தது என்று நீ எதை நினைக்கிறையோ அதிலே கர்த்தர் உனக்கு ஒரு வாசலை திறப்பார். அல்லேலூயா. செத்து போயிடுச்சு நினைச்சவங்களை கூட 4 நாள் கழிச்சு எழுப்புன எங்க அப்பா அவர். அல்லேலூயா. முடிந்ததுல கூட ஒரு வாசலை உனக்கு தருகிறார். இந்த வருஷம் கர்த்தர் உன்னை திறந்த வாசலை உனக்கு வைக்கிறார். அல்லேலூயா. திறந்த வாசல் உனக்கு கொடுக்கப்படுகிறது. கர்த்தர் நல்லவர். ஆமென். வானத்தை திறந்து மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தை திறந்து மன்னாவை போஷித்தவர். ராஜாக்களை கீழ்ப்படுத்தி ஜாதிகளை கீழ்ப்படுத்தி கதவுகள் திறந்திருக்க, ஆமேன், பெயர் சொல்லி அழைத்த கர்த்தர் பொக்கிஷங்களை உனக்கு கொடுக்கிறவர். இந்த வருஷம் பொக்கிஷம் உனக்கு கொடுக்கப்படும். அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷம், இருளில மாட்டிக்கொண்டிருக்கிற ஜனங்களை உனக்கு பொக்கிஷமாய் தருவார். ஆத்துமாக்களை உனக்கு கொள்ளையாடின பொருளாய் தருவார். உனக்கு ஈடா ஜனத்தையும் உன் ஜீவனுக்கு ஈடா ஜாதியும் தருவேன் என்று சொன்னவர் ஜனங்களை உனக்கு தருவார். உனக்கு ஒரு பெரிய கூட்டத்தை தருவார். உனக்கு ஒரு ஊழியத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் வல்லவர். வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தாப்பாள்களை முறிப்பார். தடைகளை உடைக்கிறவர் உனக்கு முன்பே கடந்து போவார். ராஜா உனக்கு முன்பாக கடந்து போவார். வாசல் வழியாக அவனை நடத்தி சென்று போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடப்பார். இந்த 25ஆம் ஆண்டிலே உனக்கு முன்பாக கர்த்தர் முன் சென்று கதவுகளை திறக்கிறார். ஆண்டவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஓ, கர்த்தருடைய கை இதை பார்த்து கொண்டிருக்கும் போது உன்மேல இறங்கி வருகிறது. ஒரு வல்லமையின் ஆவியானவருடைய தொடுதல் உன்னை தொடுகிறது. தரிசனங்களை காணணும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார். தீர்க்க தரிசனத்தின் ஆவிக்காக காத்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்திருக்க அருமையான மகளே, தீர்க்கனின் ஆவியை கர்த்தர் உன்மேல் வைக்கிறார். உன் ஊழியம் முடிந்தது, என்னால் கர்த்தருக்கு எதுவும் செய்ய முடியவில்லை, வயதாய் போயிடுச்சு என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன், உனக்கும் இந்த ஆண்டு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். உனக்கு முன்பாக பெரிய கர்த்தருடைய திட்டம் இருக்கிறது, தேவ சித்தம் ஒன்று இருக்கிறது. அதை நிறைவேற்றாம இந்த பூமியிலிருந்து கர்த்தர் உன்னை எடுக்க மாட்டார். நீ மரிச்சிடுவையோ என்று கொண்டு பயந்து கொண்டிருக்கிறாய். எந்த வியாதியானாலும் இயேசுவின் நாமத்தினால இப்போது சபிக்கிறேன். எந்த பலவீனமானாலும் இப்பொழுது சபிக்கிறேன். கர்த்தர் உனக்கு முன் குறித்ததை, உன்னுடைய அழைப்பை, உன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவார். இந்த ஆண்டு திறந்த வாசல் உனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. சபையே கேள், கர்த்தர் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அதை ஒருவனாலும் அடைக்க முடியாது, பார்வோனாலும் அடைக்க முடியாது, ஆமேன், ஆமானாலையும் அடைக்க முடியாது, ஏரோதினாலும் அடைக்க முடியாது. இனி வருகிற எந்த ராஜாக்களினாலும் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறதை அடைக்க முடியாது. திறந்த வாசலை வைத்திருக்கிறவர் கர்த்தர். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. நாம் ஜெபிப்போமாக. எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலேயும் கர்த்தருடைய கை இறங்குவதாக. வல்லமையும் பராக்கிரமும் நிறைந்தவர், ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவனும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய தாவீதின் திறவுகோலை உடையவரே, ஓ ஹல்லேலூயா. இப்போது கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தர் மேலும் அக்கினி இறங்குறதை நான் காண்கிறேன். இயேசுவின் அக்கினி இறங்கி வருகிறது. வானத்திலிருந்து மேகங்களுக்கு கட்டளையிட்டு மன்னாவை பொழிய பண்ணினவர் உனக்கு மன்னாவை பொழிய பண்ணுவார். கோரேசுக்கு முன்பாக வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாப்பால்களை முறித்து அந்தகாரத்தின் பொக்கிஷங்களை தந்தவர் உனக்கும் தருவார். ராஜா உனக்கு முன்பாக கடந்து செல்வார். அவர் தடைகளை நீக்கி உனக்கு முன்பாக கடந்து சென்று வாசல் வழியா உட்பிரவேசிப்பார். இயேசு ராஜா உனக்கு முன்பாக கடந்து செல்வார். அல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால அல்ல, தேவ ஆவினாலே. இந்த 2025 வருடம் கர்த்தர் உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தர் மேலையும் இந்த வாக்குத்தத்தத்தின் வல்லமை இயேசுவின் நாமத்தினாலே இறங்குவதாக. இவங்களை அடிமைப்படுத்தின அடிமைத்தனத்தின் ஆவிகள் முறிக்கப்படுவதாக, சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாற்றப்படுவதாக. இந்த புதிய ஆண்டிலே கர்த்தருடைய வல்லமை இயேசுவின் நாமத்தினாலே நிழலிடுவதாக. எலியாவின் ஆவியானவர் இறங்கி வருவீராக. ஆமேன். கர்மேல் மலை மேலே இருந்து ஆகாப்பின் ரதத்தை பார்க்கிலும் வேகமாய் இறங்கின எலியாவின் ஆவி, கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இறங்கியதினால் வேகமாய் இறங்கினான் என்று எழுதியிருக்கிறது. அந்த வேகமாய் ஓடுகிற ஓட்டத்தை என் தேவ பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. ஆண்டவர், அடைக்கப்பட்டிருக்கிற இவங்களுடைய ஊழியங்கள் இயேசுவின் நாமத்தில திறக்கப்படட்டும். ஒரு ரெகபோத் திறக்கப்பட்ட ஊற்று இவங்களுக்கு உண்டாயிருப்பதாக என்று சொல்லுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவர், பிசினஸ்களில் வாசல்கள் திறக்கப்படட்டும். புதிய புதிய பிசினஸ்கள் இவங்களுக்கு கொடுக்கப்படட்டும். கர்த்தர் இவங்களுடைய வழிகளை விசாலமாக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பலவீனங்கள் சபிக்கப்படட்டும். தரித்திரங்கள், கடனின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே இந்த 2025 முறிந்து என் ஜனங்கள் வாழ்ந்து சுகித்து இருப்பார்களாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இதை பார்க்கிறோம், ஃபியூச்சருக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஃபியூச்சர்ஸை கொடுங்க, நல்ல வாழ்க்கை துணையை கொடுங்கப்பா. பிஸ்னஸ்க்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல பிஸ்னஸை கொடுங்க. Thank you Father. ஒரு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற அருமை மகளே, கர்த்தர் உனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுக்கிறார். உயர்ந்த ஸ்தலத்துக்குள்ள உன்னை நிக்க பண்ணுவார். ஆமென். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். புழுதியிலிருந்து உன்னை எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் அவர் வைப்பார். ஆமே. உன் வேண்டுதலின் சத்தம் கர்த்தரிடத்தில் வந்தது, உன் மன விருப்பத்தின்படியே உனக்கு ஆக கடவது என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். இவர்களை ஆசீர்வதித்து காக்க கடவீராக. உம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்துக்கிறேன். துதி கன மகிமை யாவும் உன் நாமத்துக்கே, இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.